என்ன? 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 என்ன?
செருப்பு கொடுத்தா உள்ள.
என்ன நடந்தது?
என்ன உள்ள இருக்கு கருப்பா. சரி, நான் போன வாங்கி உள்ள வைக்க கேமரா எடுத்தது.
ரைட்டு.
லைட்டு பாக்கெட் இருக்கு.
லைட் அடி பாத்தியா?
எங்கே அடிச்சு பார்க்குற? போன ஏதோ கருப்பா இருக்கு முன்னுக்கோ எங்கே நீ பார்க்குறேன். அசிங்கம் போபால. காசு இதெல்லாம் என்ன கருப்பா இருந்தது? ஆ, சத்தம் கேட்குற மரத்துக்களை. ஏய், இங்கே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
எனக்கு பயமா இருக்கு.
பக்கத்தில் ஆக்கள் பேசுகிறேன். நான் அதுக்கு சத்தம் ஒன்று எங்கே இல்லை. இதில் மடமன் உடச்சது கேட்டது எப்போது இப்போ நடந்தது அதான் கிடக்கு. பழைய கிரவுண்ட் நடந்து பாருங்க. கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இப்போ எங்கே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னால், ஒரு த்ரில்லிங் இடத்த நிற்கிறேன். ஆனால் பகலில் எப்படி கொண்டு தெரியல, நைட்டில் கொஞ்சம் த்ரில்லிங் இடம் தானே அது. என் பக்கத்து வெளில அப்படின்னு சொன்னவங்க. இது ஒரு ஃபேக்டரி, ஓட்டு ஃபேக்டரி. நான் கைவிடப்பட்ட ஓட்டு ஃபேக்டரி. இதில் முதல் ஆர்மி கேம்ப் இருந்தது, ஸ்ரீலங்கா ஆர்மி கேம்ப் இருந்தது. அதில் சின்ன தெரியும் தானே, அந்த டைமில் சண்டை டைமில் இதில் இறந்த ஆட்கள் கொஞ்சம் இதாக இருந்தால இதில் ஓட்டு ஃபேக்டரி கட்டியவங்க, அதுக்கப்புறம் ஓடு அந்த செஞ்சவங்க தான் இந்த பிரச்சனையால் இங்கே இருக்கலாம், அதில் விட்டுட்டு அவங்களும் போயிட்டாங்க. இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். உள்ளே போய் பார்ப்போம் எப்படி கண்டு. உள்ள காடு வந்து கிடக்குது. உள்ளே பார்த்துட்டு நம்ம அப்படி ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். நம்ம பக்கத்து வீடெல்லாம் இருக்குது. பக்கத்துல கொஞ்சம் தள்ளி இருக்குது வீடு, நாங்களும் தள்ளி இருக்குது வீடு. இதில் நடுவில் துண்டாக இருக்குது. உள்ளே போய் பார்த்துட்டு நைட்டில் எதுக்கு வருவோம். இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், பார்ப்போம். நைட் வீடியோ நீங்கள் எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணுங்களோ அதே மாதிரி நைட் வீடியோ வரும். வாங்க. ஓகே, இப்போ உள்ளே போய் பார்ப்போம். பார்த்துட்டு ஆக்டிவிட்டி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஆனால் நைட்டில் கொஞ்சம் டேஞ்சர் நடந்தேன். இது பகலில் என்ன பண்ணுறது தெரியல, நான் வந்தது இல்லை தானே. ஆனால் பக்கத்தில் பகலில் என்ன பண்ணுறது இல்லை, ஆட்கள் நடமாட்டேங்குது, அதில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். நைட்டில் கொஞ்சம் டேஞ்சர் நடந்தால் உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்கிறது பார்த்துட்டு நைட்லேயும் இருக்கா பார்ப்போம். வாங்க. வாங்க, எப்படி இருக்குது. இதில் நாங்கள் வரும்போது ஒரு பருந்துண்டு ஆலா ஒன்று இருந்தது மேலே. இந்த ஆலா போயிடுச்சு.
முள்ளு பத்த பிடிச்சி போயிருக்கு. உள்ளே போகலாம் ஐயா, உள்ளே போகிறதுக்கு வழி இருக்கு தெரியல. நான் ஆட்கள் போன தடமெல்லாம் நிறைய குப்பையெல்லாம் நிறைய கிடக்கு. ஆட்கள் குப்பை தட்டுற மாதிரி தான் இருக்குது. நிறைய கழிவு பொருள்லாம் இங்கே போட்டுருக்காங்க போல. இது இடிஞ்சு விழுந்து அப்படி இருக்குண்ணே. ஆட்கள் இந்த நம்ம எப்படி வெடிச்சிருக்குங்க, எல்லாம் வெடிச்சிட்டு இருக்கு. விழும் நினைக்கிறேன் உடம்பு. வழி எந்த பக்கம் இருக்குதோ எல்லாம் பத்தையா இருக்குது. ஆனால் அந்த லைனில் நிறைய கழிப்பு வேலை நடந்து நினைக்கிறேன். அது அந்த பக்கம் நிறைய வேலை நடந்துருக்கு. சாமான் எல்லாம் இது இருக்குது. அந்த அதுக்கு வழி. எல்லாம் இருட்டாக இருக்குது. இதுக்குள்ள என்ன இருக்குது? ஏன்னா போய் வந்த வழிகள் இருக்குது தான். இது உள்ள இருக்க போய் பார்ப்போம் என்ன மாதிரி. நீ வேறையா இல்லை? கோகை அரண்மனை கோகை கைஸ். உள்ளே பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்றது. நைட்டில் வந்து த்ரில்லிங்காக தான் இருக்கும். ஓகே, உங்களுக்கு சப்போர்ட்டை பொறுத்ததுக்கு நைட்டில் நான் வரது நைட் விஷன் கேமராவோட கண்டிப்பாக இங்கே வருவேன். ஹலோ, எக்ஸ்கூஸ் மீ, யாரும் இருக்கீங்களா உள்ள? அம்மா. எஸ், என்னம்மா இருக்கிற பாரு. ஹலோ, எஸ், பாருங்க. இதெல்லாம் நான் ஓடு செய்கிறவங்க. எஸ், என்ன இல்லை ஓட்ட ஓட்டையாக இருக்குது. இடிஞ்சு விழுந்துடுமோ? போத்தல் பியர் எல்லாம் இருக்கு இங்கே. அக்கள் இப்போ அதான் யூஸ் பண்ணுறாங்க போல. என்ன யோசிக்கிறப்ப இருக்குன்னு வந்தா.
ஓ வெளியால் தெரியுதுண்ணே, அந்த பக்கம் தெரிகின்றது. துணியெல்லாம் கிடக்குது. என்ன எலும்பா மரமா இது ஒன்று கிடக்குது. யாராச்சும் இருக்கீங்களா? ஹலோ. ஏ நைட்டெல்லாம் கூட ஆக்டிவிட்டி இங்கே இருக்கும், பகல் இல்லையா? எது வெளியே சத்தம் கட்டி விழுந்த மாதிரி? எது வெளியே சத்தம் கட்டா? எது வெளியே சத்தம் கட்டுதா? இது விழுந்த மாதிரி சத்தம் கட்டுச்சு? இது விழுந்த மாதிரி சத்தம் கட்டுது? இதில் என்னதுக்கு எப்படி இதெல்லாம் கட்டெல்லாம் இருக்குது. இந்த இடத்துல ஆமி கேம்ப் இருந்தேன் சொன்னேன். ஆமி கேம்ப் இருந்தது. இதெல்லாம் அந்த யுத்த காலத்தில் சண்டையால் இறந்துருக்காங்க. இறந்ததுக்கு பிறகு நிறைய இதில் இறந்துருக்காங்க. அதுக்கு பிறகு இதில் ஓட்டி பற்றி கட்டிருக்காங்க. கட்டி கொஞ்சம் காலத்தால் அவங்களும் இதில் அமாவாசை விஷயங்கள் நடக்க ஆட்கள் இறந்ததால் இதை விட்டுது. தொழில் தெரிந்த அப்போ என்னென்னு சொல்கிறது, தொழில் விஷயமெல்லாம் அவங்களுக்கு கை கொடுக்கல, அதில் விட்டுது போயிட்டாங்க. இது பழைய காலத்து கட்டடங்க. எனக்கு தெரிஞ்ச காலத்து இப்படி தான் இருக்குது. 13 14 கூட இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, வெளியில் போய் பார்ப்போம். நைட்டில் வந்தால் தான் ஏதாவது தெரியும் நினைக்கிறேன். என்ன நீ குரங்கு வித்த மாதிரி காட்டுது நீங்க? ஆ ஆமாம், புளிய மரம் நல்ல இடம் தான். நீங்கள் புளிய மரம் இங்கே என்ன மரம், புளிய மரம்லாம் பேர் இருக்குன்னு சொல்கிறாங்க. பக்கத்தில் அன்னைக்கு அவங்களுக்கு ஒரு இடம் தான் எல்லாம். பாருங்க எப்படி இருக்குன்னு. பழைய காலத்து கட்டடம், பேய் வீடு மாதிரி தான் இருக்குது. ஷூவெல்லாம் அங்கே இருக்குது.
அந்த காலம் தான் நம்மளோட
நீ எடுத்து போங்க, தேவையான எடுத்து ஷூ யார்ட்டு ஷூ. ஓகே, இதே மாதிரி மற்ற சைடு இருக்கு நினைக்கிறேன். அங்காலையும் பார்த்துட்டு சுற்றி பார்த்துட்டு போவோமா. இது எனக்கு தெரியல. இது போகிறதுக்கு வழி எப்படி?
அந்த இருக்கீனே அந்த ரோட்டு ஒன்று.
ஆ, அந்த பக்கம் வழி இருக்கு நீங்கள் போகிறதுக்கு. இதை பார்ப்போம் என்ன
என்ன
என்ன போகுது, என்ன ஓடுது, வழி எங்கால
இந்த ரோட்டு ஒன்று என்ன விளக்கம் அது?
என்ன பின்ன சத்தம் கேட்குது மரத்தில்.
இந்த ஓ என்ன நிற்க அடுத்து
என்ன சத்தம் கேட்குது? என்ன
தெரியல. நான் இப்படி முறுக்கி என்ன தெரியும்? எடுங்க பாப்போம். பாப்போமா?
எனக்கு உள்ள சத்தம் கிடையாது. நான் கேட்டேன் அவன்கிட்ட கேட்குறான், நீ இல்லைன்னா அப்புறம் பார்ப்போம். நம்ம இதுக்கு வழியை பார்ப்போம், போகிறதுக்கு வழி இருக்கான்னு அப்படின்னு வழியை பார்ப்போம். இதுக்கு போகல, இது கத்தி வருது. என்ன மரம் பட்டுக்கு வேண்டியது எப்படி பட்டுக்குது?
இது பற்ற வைக்காங்க.
இந்த இது பற்ற வச்சுருக்காங்க. வழி ஒன்று இருக்குது. அது பார்ப்போம்.
பைக்
என்ன சத்தம் கேட்குது?
முள்ள அடிக்கணே. என்ன? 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 என்ன?
செருப்பு கொடுத்த உள்ள.
என்ன நடந்தது?
என்ன உள்ள இருக்கு கருப்பா. சரி, நான் போகிறேன், உள்ள வைக்க கேமரா எடுத்தது.
ரைட்டுங்க.
லைட்டு பாக்கெட் இருக்கு.
லைட் அடி பாத்தியா?
எங்கே அடிச்சு பார்க்குற? போன ஏதோ கரப்பா இருக்கு முன்னுக்கோ எங்கே நிற்க பார்க்குறேன். சரி, கொண்டா, நான் உள்ள போய் பார்க்குறேன்.
ஒரு ரோட்டத்தில் கால் வைக்க பார்க்க.
வாட்டா மட்டும் தான் உள்ள ஒரு காய்ச்சல் போனா போகணும். ஹெல்மெட் அவ்வளோ.
இருக்கிறார்கள் கும்மல்ல கை வைக்க அறியாம.
ஏதோ கருப்பா உள்ள இருக்கு. என்ன ஒழுங்கா பார்க்கற என்னன்றது?
நான் வரமா கிட்ட இல்லை.
ஆ.
நாங்கள் ஓடுறேன், நாங்கள் வரல.
வரல நீ, வரல நீ. ஆ.
என்ன அடுத்த நீங்கள் வாங்க போ. என்ன இது? அதே கேட்கப்பட்டது வாங்கிட்டானே ஆகணும். போ போ.
என்ன ஏமா உள்ள இருந்திருக்கும்?
போதானே உள்ள.
ஆ.
உள்ள போதானே.
பார்க்கணும் என்னண்டு. இங்கே நான் வாட்டா காணல, உள்ள இருக்குதா முள்ளு.
லைட் அடிங்க முடிச்சேன். எடுத்து முன்னுக்கா.
இந்த பக்கம் இந்த வாட்டை நான் கிடக்கு. ஹலோ, யார் உள்ள?
நான் வரல.
என்ன போறியா? யாரும் இல்லை. ஏ கரப்பா இருந்துச்சு, யார் அது? பார்ப்போம் உள்ள போய். இங்கே பார்த்தா தான் தூக்கம் பண்ணாயிட்டு.
ஹலோ. அசிங்க கோபால். காசு இதெல்லாம் என்ன கருப்பாக இருந்தது? ஆ, சத்தம் கேட்குதா மரத்துக்குள்ள? ஏய், இங்கே ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. வௌவால் தான் மரது. எவ்வளோ வௌவால் பறக்குது. துணி சாரம், தண்ணி போத்தல், சாரி, இதெல்லாம் என்ன இங்கே வந்துருக்கு? வௌவால். பாம்பு இருக்கா நினைக்கிறேன். வௌவால் இருந்தால் பாம்பு இருக்கான்னு சொல்லுவாங்களே. மண்டையில் கொத்த பார்க்கப்பா. வௌவால் கூட்டமாக இருக்கு. அப்போ இங்கே கருப்பாக செஞ்சேன்னு. குப்பையெல்லாம் என்ன இதுக்குள்ள? என்ன இதெல்லாம் வழி வந்துருக்கு. யாரும் ஆக்கள் வந்திருக்கா? இல்லை, ஒரு நடமாட்டம் இல்லை. ஆக்கள் நடமாட்டம், ஆக்கள் வந்து போயிருக்கு. இப்போ அதுக்கு இது கண்டு இருக்கு எனக்கு. ஆள் வேறு சரி கொத்த பாக்கு. எடுத்தான் பாரு ஓட்டம் வேலாம்.
ஓகே, யார் உள்ள இருந்தீங்கடா நான் கொண்டா நைட்டு கொஞ்சம் சந்திக்கிறேன். ஓகே, சந்திப்போம். நிறுத்தம் பாரு ஓட்டேன் நான். இந்த முள்ளெல்லாம் பார்க்கலையே. ஆமா, ஆமா. அதெல்லாம் ஏத்தங்க கேக்குது மரத்துக்குள்ள. எப்படி ஏத்தங்கிட்ட நடக்கிற மாதிரி இல்லை முறிகிற மாதிரி மரம்?
நடக்கிற மாதிரி சருகுக்கு மாதிரி.
நான் பக்கத்தில் பிள்ளை விளையாடுது. பக்கத்தில் வீடு ஒன்று இருக்குது.
அது அங்கே, அது அங்கே, அது அங்கே தள்ளி.
இப்போ ஒரு பிள்ளை விளையாடுது. ம்,
இது மரத்துக்கு கீழே.
இதுக்கு ஒரு வழி இல்லாமல் போயிடுச்சு. அது போய் பார்க்குறதுக்கு
கீழே என்ன இருக்குமா நாய்?
வழி இருக்க தான் செய்யும்.
பத்த பிடிக்குது ஏன்?
வழி இருக்குது, ஆனால் போகல. நல்லா இருக்கு. இந்த பக்கம் வழி இருக்கு. இதுக்குள்ள போயிடலாம். எல்லாம் முள் வளர்ந்துருக்கு.
அங்கிட்டு பக்கம் எரியுமோ? கடும் பத்தி ஆயினே.
சத்தம் சத்தம் கேட்டா
அல்ல கிளப்புறா நீ நட.
இல்லை, இதை போன மாதிரி
வர அண்ணியை காக்காச்சிடலாம் பிடிக்கணும்.
இல்லை, இது இங்கே உள்ள போகிற வழி. நான் போன வழி
வலிக்காங்க வலிக்கா.
இதை போயிருக்குன்னா வழி
அது என்ன அந்த மயிறு?
எதுக்கு கருப்பாக இருக்குதா?
அந்த சின்ன இது மயிறு.
அது வழி போகிறது. முள்ளை பார்த்துங்க.
ஓ வாங்க வாங்க, இருட்டுப்படுது.
வாங்க. அடுப்பு சத்தம்
ஒரு நாளைக்கு ஒரு கம்பேக் கொடுப்போம் மரா.
நைட்டில் தான்.
அப்புறம் எத்தனை ஆதரவு வருன்றோம்.
ஓ, எவ்வளோ பேர் சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரி எனக்கு மீடியா இருக்கிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது மறுபடியும் ஒன்று ஓட்டிச்சாங்க. இல்லை போகிற வழி இருக்குமா? வழி இருக்காதுன்னு
நிறைய கதை இருக்கிறேன்.
ம்
நிறைய கதைகள் இருக்கிறேன்.
ஓ, இதில் முதல்ல ஆமி கேம்ப் இருந்துச்சானே இருந்ததுதான். இதில் சண்டை, அந்த சண்டை காலத்தில் அடிபட்டு இறந்து அப்படி இடத்துல அப்படியே ஓரமாக.
நாங்கள் 2K kids தானே.
என்ன என்ன சத்தங்க?
சரியா?
அங்கே இல்லை சத்தம் இல்லை, இங்கே இருக்கிற மாதிரி இருக்கு.
ம்.
மரத்தையில் கேட்டது இங்கே கேட்டுக்கிறது.
என்னண்ணா பயமா இருக்கியா?
பயமா இல்லை, ஒன்றும் இல்லை.
எனக்கு பயமா இருக்கே.
இருக்கா பக்கத்தில் ஆக்கள் பேச்சு கத்துங்க. நான் அதுக்கு சத்தங்க ஒன்று எங்கே இல்லை. இதில் மடமன் உடச்சது கேட்டது எப்படி இப்போ நடந்தது அதான் கிடச்சி. பழைய கிராமம் இருக்குது, வந்து பாருங்க.
இந்தா.
என்ன விழுது இல்லையா?
ஓ,
இல்லை
சத்தம் கேட்குதுண்டே எங்க
அதாங்க ஒன்று எங்கே இல்லை. நாங்கள் வீடு இருக்கு.
ஆட்கள் நிற்காங்க.
ம் தண்ணி கிடக்கு தெரியுது. இல்லை போச்சு தண்ணி பழைய கிணறு.
ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறேன். இன்னும் வீடியோ சந்திப்போம். சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த இடத்துக்கு நைட்டில் வரணும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஆதரவு தாங்க. நான் வந்து கட்டாயம் இங்கே வருவேன். நைட் விஷன் கேமரா இங்கே வருவேன் நான்.
கம்பேக் பண்ணி கொடுப்போம்.
ஓகே, இன்னும் வீடியோ சந்திப்போம். பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.